ஹாய்ங்க, welcome to Anitha Positivity சேனலுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க, ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். சரி வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கிறதே இல்லைங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க, சூப்பராக வருங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நீட் நீட்டாக கட் பண்ணி அந்த சிக்கன் கூட சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி தக்காளியை வந்து கட்டம் கட்டமாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இந்த கறிக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போடணுங்க, தூள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த கறிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தூள் உப்பு, மிளகாத்தூளுங்க. அப்புறம் வந்து சிக்கன் மசாலா எதனா இருந்தால் நீங்கள் அதை போட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் மிக்ஸ் பண்ணணுங்க. என்கிட்ட தயிர் இல்லாததுனால ஒரு 2 ஸ்பூன் தயிர் மிக்ஸ் பண்ணணும். என்கிட்ட தயிர் இல்லாததுனால பார்த்திங்கன்னா நான் ஒரு வந்து சும்மா ஒரு 2 ட்ராப்ஸ் எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேங்க. இதெல்லாம் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா கை வச்சு அந்த எல்லா மேக்னேட் மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லாம் கிளறி விடணுங்க. அந்த மசாலா தூள் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விடணுங்க. இது வந்து இந்த டிஷ்ஷு பேர் பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன் சொல்லுவாங்கங்க. நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வதக்கிறது, அப்புறம் எதனா இந்த அரைச்சி ஊற்றி தானேங்க செய்வோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லைங்க, தண்ணி ஊற்றினா கூட அவசியம் இல்லைங்க. இது எல்லாமே நல்லா மேக்னேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கேஸில் வச்சிடணுங்க. நான் வந்து தயிர் இல்லாதனால தாங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட தயிர் இருந்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா கை போட்டு நல்லா மேஷ் பண்ணணுங்க. இதை எல்லா சிக்கன்லேயும் அந்த மசாலா படுற மாதிரி நல்லா மேஷ் பண்ணிவிட்டு, இதை பாருங்கள் நான் நல்லா மேஷ் பண்ணி வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வந்து கேஸில் தாங்க வைக்க போகிறேன். எடுத்துகிட்டு போயிட்டு கேஸில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 ஒரு 2 3 செகண்டுக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி கிளறி விடணுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டுருக்கோங்க. நல்லா நம்ம நல்லா டீப் ஃப்ரை ஆன உடனே நல்லா ட்ரை ஃப்ரை ஆகிடுங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி கறி நல்லா வெந்து வந்துடுங்க. அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டா போதுங்க. இந்த டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியமே இல்லைங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கேஸில் வச்சு நல்லா நீங்கள் வந்து டீப் ஃப்ரை மாதிரி வதக்கி எடுக்கணுங்க. அவ்வளோதாங்க இது. இது பார்த்தீங்கன்னா ரசம் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து சாம்பாருக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி தானேங்க செய்கிறோம். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி வச்சு நல்லா வதக்குங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொக்கு நல்லா தொக்கு மாதிரி வந்துடுங்க. அப்போ எடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டால் போதுங்க. இங்கே பாருங்கள், நான் செஞ்சு முடிச்சு உங்களுக்கு சேவ் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த டிஷ்ஷு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.